வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு ஏற்கனவே பாகம் 1 பாகம் 2 பார்த்த ஜோதிடம் மனித வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறது, அறிவியல் உண்மைகளை ஆராய்வோம் அப்படின்னு பாகம் 1லையும் பாகம் 2ல வந்து திருக்கணிதத்தை பத்தி பார்த்தோம். இதற்கு அடுத்து இப்ப நம்ம பார்க்க போறது பாகம் 3. இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கிரகங்களோட தாக்கத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். நவ கிரகங்களோட தாக்கத்தை பத்தி எப்படி பார்க்க போறோம்னா அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக விளக்கத்தோட பார்க்க போறோம் இந்த வீடியோல. இதற்கு முன்னாடி போட்ட பாகம் 1ஐயும் பாகம் 2ஐயும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் பேஸ்ட் பண்றேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாகம் 1ஐயும் பாகம் 2ஐயும் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட முழுமையான தகவல் இன்னும் உங்களுக்கு மிக நல்லா புரியும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவ கிரகங்கள் அப்படின்னாலே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இது எல்லாமே நவ கிரகங்களா ஜோதிடத்தோட சாஸ்திரத்தின்படி சொல்றாங்க. மனித வாழ்க்கையோட பல்வேறு அம்சங்களை இந்த நவ கிரகங்களும் வழி நடத்துது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து அறிவியல் ரீதியாகவும் மனவியல் மற்றும் ஆன்மீக கோட்பாடுகளோட ஒப்பிட்டு இந்த காணொலியில மற்றும் வரப்போற காணொலியிலும் நம்ம பார்க்கலாம். சூரியன் என்றாலே ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு அடுத்து சூரியன் வந்து நம்மளோட உயிர் சக்திக்கும் மற்றும் நம்ம இயக்கத்தினோட மூல காரணியாக விளங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம எல்லா உயிர்களுக்கும் சூரிய சக்தியின் ஆதாரமாக தான், சூரிய சக்தி தான் நமக்கு ஆதாரமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனால இது நம்மளுடைய அதிகாரத்துக்கும் நம்மளுடைய தன்னம்பிக்கைத்துக்கும் மற்றும் நம்ம ஆன்மீகத்தையும் குறிக்குது இந்த சூரியன்னு சொல்றாங்க. சூரியனுடைய முக்கிய பண்புகளா சொல்றாங்க என்னென்னா வாழ்க்கை சக்தி, தன்னம்பிக்கை, அதிகாரம். அதாவது வாழ்க்கை சக்தினா வைட்டாலிட்டி. நம்ம மனித உடல்ல சக்தி உற்பத்திக்கு இந்த சூரியன் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அடிப்படையான இயக்கம் நமக்கு என்னென்ன நம்மளோட உடல்ல உணர்ச்சி, உற்சாகம் மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த சூரியனோட தாக்கம் நமக்கு வந்து மிக முக்கியமா இருக்கு வாழ்க்கை சக்திக்கு சூரியன் மூலயமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா தன்னம்பிக்கை, அதாவது கான்ஃபிடன்ஸ். இந்த சூரியன் அப்படின்னாலே நம்பிக்கையோட பிரதிபலிப்புன்னு சொல்றாங்க. அதனால இது வந்து நம்மளுடைய ஆளுமையை மேம்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கை மற்றும் ஒரு சில விஷயத்த நம்ம கேட்கும் போது, ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையோ இல்லை ஒரு சந்தோஷமான விஷயத்தையோ நம்ம கேட்கும் போது நம்மள அப்படியே மெய் மறக்க செய்யற அந்த உணர்வையும் அதையும் இந்த சூரியன் இந்த சூரியனோட அந்த கதிர்வீச்சு தான் நமக்கு தருதுன்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்தது அதிகாரம், அதாவது லீடர்ஷிப். இப்போ நம்ம எல்லாருமே ஒரு சில இடத்துல ஒரு அதிகாரமாகவும் ஒரு அதே மாதிரி ஒரு நிர்வாக திறனுடனும் மற்றும் நம்ம ஒரு சில விஷயத்த வழிநடத்துற ஆற்றலோட இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சூரியனோட ஆதிக்கம் வந்து இருக்கிறவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய கூட்டத்தை எல்லாத்தையும் வழிநடத்துற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த சூரியனோட தாக்கத்தை அதிகமா சூரியனோட தாக்கம் அதிகமா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூரியனாலே கூட்டத்தை வழிநடத்தும் தலைவர்களின் ஆற்றலை குறிக்கும் கிரகம் அப்படி சொல்றாங்க. அடுத்ததா சூரியனோட தாக்கம் நம்ம உடல் நலத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இதயத்துல நம்ம ரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்மளோட கண்கள் பார்வை நுட்பத்தை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க இந்த சூரியன். அப்படி இல்லைன்னா பார்வையை பாதிக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்தது எனர்ஜி டிசார்டர்ஸ், அதாவது சூரிய ஒளி இல்லை அப்படின்னாலே நம்ம உடல்ல வந்து இருக்கிற ஆற்றல் எல்லாமே குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல உடல் ஆரோக்கியத்திற்கு சூரியனின் ஒளியினை சரியான அளவில் பெறுவது மிக மிக அவசியம்னு சொல்றாங்க. அடுத்தது அறிவியல் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா, சூரியன்ல இருந்து வர கதிர்வீச்சு நம்ம உடல்ல பட்டு நம்ம உடல்ல இருக்கிற விட்டமின் டியை வந்து விட்டமின் டியோட உற்பத்தியை தூண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த விட்டமின் டி வந்து நம்மளுடைய எலும்பு வளர்ச்சிக்கும், அதே மாதிரி நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி முறைக்கும், அதே மாதிரி நம்ம மனநிலையை வந்து கட்டுப்பாட்டுக்கும் மிக முக்கியமா இருக்குது இந்த சூரிய ஒளியோட கதிர்வீச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்தது சூரிய ஒளி இல்லைன்னா, அதாவது இது எதுக்காக பாக்குறோம்னா சீசனல் அஃபெக்டிவ் டிசார்டர் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப அப்படின்னா சூரிய ஒளி இல்லாமல் என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு மனசோர்வு ஏற்படும், அதாவது டிப்ரெஷன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சூரிய ஒளி நம்மளுடைய மனநிலையை கட்டுப்படுத்தி நம்ம உடல்ல செரட்டானினை அளவை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சூரிய ஒளியால நம்மளோட உடல்ல இருக்க நரம்பியல் எல்லாமே ஒழுங்குபடுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது ஆங்கிலத்துல செர்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்தே, அதாவது பண்டைய மத மற்றும் ஆன்மீக நூல்கள் சூரியனை நம்ம ஆத்மாவோட வெளிப்பாடாக கருதப்படுகின்றன. வேத காலத்தில் சூரிய வழிபாடு, அதாவது சூரிய நமஸ்காரம்ன்றது ஒருவரின் உள்ளார்ந்த சக்தியை மேம்படுத்தும் என்று முழுமையாக நம்பப்பட்டது. இதற்கு அடுத்தது சூரியனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் சூர்யாய நமக அப்படின்ற ஒரு மந்திரம். இது நம்மளுடைய மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தும் என நம்பப்படுகிறது. மொத்தத்துல சூரியன் என்பது வெறும் கிரகம் அல்ல, அது நம்மளுடைய எல்லா உயிர்களும், நம்மள மாதிரி எத்தனை உயிர்கள் இருக்கோ அத்தனை உயிர்களுக்கும் மிக முக்கியமான ஆதாரமான சக்தி எது அப்படின்னா சூரியன். சந்திரன் நம்மளுடைய மனநிலையிலையும் நம்மளோட உணர்ச்சியையும் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட மனசு அமைதியா இருந்தாலும் இல்ல பயமா இருந்தாலும் அந்த தாக்கத்தை பிரதிபலிக்கிறது சந்திரன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சந்திரன் நம்மளுடைய மனசோட நுட்பமான மாற்றங்களை கட்டுப்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. சந்திரனோட பண்புகள் என்ன? முதலாவதா பாத்தீங்கன்னா மனநிலை மாற்றம், அதாவது எமோஷன்ஸு. அடுத்ததா மன அமைதி, அதாவது மென்டல் ஸ்டெபிலிட்டி ஆங்கிலத்துல. அடுத்தது பயம் நம்பிக்கை, அதாவது ஃபியர் அண்ட் ஃபெய்த் ஆங்கிலத்துல. முதலாவது மனநிலை மாற்றம், எமோஷன்ஸ், இதை பத்தி பார்ப்போம். சந்திரன் உணர்வுகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்றாங்க. சந்திரன் நம் மனதில் ஏற்படும் மாற்றங்களை தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனசோர்வு, மகிழ்ச்சி, பதற்றம் போன்ற உணர்வுகளை கட்டுப்படுத்தும் சக்தியாக சந்திரன் கருதப்படுகிறது. மன அமைதி, மென்டல் ஸ்டெபிலிட்டி. நிலவு குறைவாக இருக்கும்போது, அதாவது தேய்பிறையில், அதாவது குறைவா, அதாவது தேய்பிறையோ வளர்ப்பிறையோ அது குறைவா இருக்கும்போது சிலர் அதிக பதற்றமாக உணரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல சிலருக்கு பதற்றமாவே இருக்கும் இந்த இதனால அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல ஒரு சிலருக்கு உணர்ச்சி ரொம்ப மேலோங்கும், என்ன பண்றது, எப்படி இருக்கு, ஒரு மாதிரி ஒரு டென்ஷனாவே இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பப்படுகிறது.
சந்திரன் நம்மளோட மனசுல நடக்கிற பயத்துக்கும் நம்பிக்கை, நம்மளோட பயமும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும் சக்தியாக கருதப்படுகிறது. அதே மாதிரி சந்திரனே இல்லாம இருண்ட இரவா இருக்கும் போதும், அதாவது எப்படி சொல்லணும்னா நிலவே இல்லாத காலங்கள்ல நம்ம மனது வந்து அதிக பதற்றமடைய செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா, அதாவது உடல் நலத்து ரீதியா பார்த்தோம் அப்படின்னா, சந்திரன் வந்து நம்ம உடல்ல முக்கியமான பாகங்களை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதலாவதா நம்மளுடைய மூளை, அதாவது பிரெயின், அடுத்தது மனநிலை மென்டல் ஹெல்த்து, அடுத்தது வந்து நீர்ச்சத்துக்கள், அதாவது பாடி ஃப்ளூயிட்ஸ். அதே மாதிரி மூளையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த சந்திரனோட தாக்கத்தால நம்ம மனநிலை மாற்றம் அடையலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி நமக்கு மன அழுத்தம் ஏற்படலாம், இல்லை நரம்பியல் இயக்கங்களை வந்து சந்திரன் பாதிக்கலாம். இது இந்த கதிர்வீச்சோட, சந்திரனோட கதிர்வீச்சு பாதிக்கும் நம்மள அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனநிலை மாற்றம், மன அழுத்தம், நரம்பியல் இயக்கங்களை சந்திரன் பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா சில ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நிலவோட சுழற்சி என்ன, நிலவோட சுழற்சியால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளோட நரம்பியல் தாக்கங்களை ஏற்படுத்தும், நமக்கு நரம்பியல் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா மனநிலை, அதாவது மென்டல் ஹெல்த். சந்திரன் சுழற்சியால நம்ம மனநிலையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. பௌர்ணமியில சிலர் வந்து ரொம்ப அதிகமா எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நீர்ச்சத்துக்கள், அதாவது பாடி ஃப்ளூயிட்ஸ். நம்ம மனித உடல்ல 70% நீர் இருக்குன்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி நிலா, அதாவது நம்ம சந்திரனை பத்தி தான் பேசுறோம். இந்த புவியோட நீர்மட்டத்தை மாற்றம் என்பதால் மனநிலையும் பாதிக்கலாம் என நம்பப்படுகிறது. அதாவது பாடி ஃப்ளூயிட்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீர் சத்துக்கள்ல மனித உடல்ல 70% நீர் இருக்கு அப்படின்னு தெரியும். அதனால நிலா வந்து, அதாவது நம்ம சந்திரன் புவி நீர்மட்டத்தை மாற்றும் என்பதால் நம்மளுடைய மனநிலையும் பாதிக்கலாம் என நம்பப்படுகிறது. சந்திரனோட தாக்கம் அறிவியல் ரீதியா எப்படி இருக்குன்றத பார்ப்போம். அடுத்ததா நிலவு புவியின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதான் நிலவுன்றது சந்திரன். நீர்மட்டம் சந்திரனின் ஈர்ப்பு விசையால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மனித உடலின் பெரும்பாலான பகுதி நீராக உள்ளதால் சந்திரன் நம்மளுடைய மனநிலையிலோட தாக்கத்தை செலுத்தும், நம்மளோட மனசுல கூட அதனோட தாக்கத்தை செலுத்தும் அப்படின்னு ஒரு சிலர் நம்புறாங்க.
அடுத்ததா லூனார் சைக்கிள் மென்டல் ஹெல்த், மனநிலை மாற்றங்கள் சந்திரன் சுழற்சி இடையே தொடர்பு உள்ளதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆய்வுக்குரியது. அடுத்ததா சில மருத்துவ ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா பௌர்ணமியில் மனநிலை மாற்றம் அதிகரிக்கலாம் என்று தெரிவிக்கின்றன. ஆனால் இதற்கான உறுதியான எந்த ஆதாரம் அறிவியல் ரீதியா இல்லைன்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்ததா லூனார் எஃபெக்ட் அப்படின்றது உண்மைதானா அப்படி பார்த்தீங்கன்னா நிலவின் காரணமாக, அதாவது இந்த சந்திரனோட தாக்கத்தோட காரணமா சில மருத்துவமனைகள்ல அவசர கால பிரிவுகளும் அதிகமா, அதாவது அந்த அந்த நேரத்துல இந்த லூனார் எஃபெக்டால சில மருத்துவமனையில அதிகமான பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையில் சந்திரனோட தாக்கமா அல்லது நம்மளோட மனசோட எஃபெக்டா அப்படின்றது தெரியாது. அதாவது பிளேஸ்போ எஃபெக்டா இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்விதான் நமக்கு இருக்குது. நம்முடைய பண்டைய ஆன்மீகத்துல மிக முக்கியமான நம்பிக்கையா சந்திரனை வந்து எப்படி சொன்னாங்க அப்படின்னா நம்மளோட மனசோட தொடர்புடையது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வேத காலங்கள்ல சந்திரனை மனசாந்தியான கிரகமாகவும், அதாவது ரொம்ப அமைதியான கிரகம், மனசாந்தியான கிரகமாகவும் சொல்லியிருக்காங்க இந்த சந்திரனை. அதே மாதிரி மனதை அடக்க சந்திரனை வந்து வழிபடுறது இதெல்லாம் இருந்திருக்கு ஒரு காலகட்டத்துல. அதே மாதிரி யோகா, தியானம் செய்யும் பழக்கமும் இருந்தது, இப்பவும் இருக்கு. அதே மாதிரி நிலவுக்கு ஒரு மந்திரம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஓம் சோமாய நமக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்மளுடைய மன அமைதிக்காக உச்சரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓம் சோமாய நமக அப்படின்னா நம்மளுடைய மன அமைதிக்காக உச்சரித்தா இது மனசு வந்து அமைதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி இன்றளவும் ஒரு சிலர் கடைபிடிக்கிறாங்க. சந்திரன் வெறும் ஒளி வீசும் உடல் அல்ல, அது நம்மளோட மனசை இயக்கும் சக்தியாகவும் கருதப்படுகிறது. செவ்வாயோட தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா மிக துணிவாகவும் போராட்ட குணத்தோடவும் ஆக்கிரமிப்பு குணத்தோடவும் அதே மாதிரி ரொம்ப உடல் வலிமையாகவும் ஆற்றல் நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பண்புகள்லாம் ஒரு மனிதனோட செயல்திறன், முயற்சி, சாதிக்க தூண்டும் மனப்போக்கை பிரதிபலிக்கிறது. செவ்வாயோட பண்புகளா என்ன சொல்றாங்க அப்படின்னா முதலாவதா துணிவு, இரண்டாவதா ஆக்கிரமிப்பு, மூணாவதா ஆரோக்கியம்னு சொல்றாங்க. துணிவு, நம்முடைய செருக்கும் போராட்ட உணர்வும் துணிவும் இந்த செவ்வாய் கிரகத்தோட தொடர்பு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளுடைய முடிவெடுக்கும் திறன், அதே மாதிரி அபாயத்தை எதிர்கொள்வது, இது எல்லாமே இந்த செவ்வாயோட தாக்கத்தால இருக்குதுன்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்ததா ஆக்கிரமிப்பு, அதாவது அக்ரஷன். இந்த குணம் நமக்கு தாக்கம் ஏற்படுற இந்த செவ்வாய் கிரகத்தால இந்த குணம் நமக்கு தாக்கம் ஏற்படும் போது ஆக்கிரமிப்பு குணம். இதனால நம்ம ஒரு விஷயத்தை எடுத்தா அதுல வெற்றி அடையணும் அப்படின்ற மனப்போக்க இந்த குணம் உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதிகமான செவ்வாயோட தாக்கம் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க எப்பவுமே மிகுந்த உற்சாகத்தோட செயல்படுவாங்கன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல கோபத்திற்கும் அடிபணியலாம்னு சொல்றாங்க. ஆரோக்கிய ரீதியா இந்த செவ்வாயினோட பிரதான அம்சமா என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய உடல் வலிமை, நம்மளுடைய சக்தி மற்றும் உற்சாகம் சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வீரர்கள், போராளிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் அனைவருமே இந்த செவ்வாய் சக்தியால உந்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் கிரகம் நம்மளோட உடல்ல சில முக்கிய பாகங்களை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதுல முதலாவதா ரத்தம், இரண்டாவதா தசைகள், அடுத்தது எரிசக்தி. இந்த ரத்தம், மனித ரத்தம், அதே மனித ரத்தமும் அதே மாதிரி செவ்வாயில இருக்கிற அயன் ஆக்சைடு இதற்கு இடையே ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரெட் பிளட் செல்ஸ் வந்து நம்ம உடல்ல வந்து நமக்கு ஒரு ஆற்றலை வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆற்றல் வந்து எது மூலியமா கிடைக்குதுன்னா இந்த செவ்வாயினோட தாக்கத்தினால அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தசைகள், மசில்ஸ். செவ்வாயோட ஆற்றலால நம்மளோட தசை வளர்ச்சி, நம்மளோட உடல் வலிமை, அப்புறம் நம்மளோட வீரியம், இது எல்லாமே இந்த செவ்வாயோட ஆற்றலால தான் நடக்குதுன்றது நம்பப்படுகிறது. அதே மாதிரி சில விளையாட்டுகள் பார்த்தீங்கன்னா அதிகமான வலிமை இருக்கிறவங்க தான் விளையாட முடியும். அந்த மாதிரி விளையாட்டுகள், அதே மாதிரி உடற்பயிற்சி, இது எல்லாமே செய்கிறவங்க செவ்வாயோட தாக்கம் ஆதிக்கம் இருக்கும் இடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எரிசக்தி, அதாவது என்னன்னா எனர்ஜி, அப்படி அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்டாமினா. செவ்வாயோட பிரதிபலிப்பு நம்மளோட உடல் உற்சாகம், அதே மாதிரி நம்மளோட உடல் வேகமான செயல்பாடு, இது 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 வந்து எப்படின்னா செவ்வாயோட பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதே மாதிரி அதிகமான ஆற்றல் செலவழிக்கும் பணிகள் எல்லாமே அந்த இடத்துல எல்லாத்துக்கும் அந்த அதிகமான ஆற்றல் செலவழிக்கும் பணிகள் எல்லாத்துலேயுமே செவ்வாயோட தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது செவ்வாய் அறிவியல் ரீதியாக பார்ப்போம். செவ்வாய் ஏன் சிவப்பு நிறமா இருக்கு அப்படின்னா அங்க அதிகமான இரும்பு ஆக்சைடு, அதாவது அயன் ஆக்சைடு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம மனித ரத்தத்திலும் அயன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நம்மளுடைய உடலுக்கு ஆற்றல், உயிர் சக்தியை வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அயன் சக்தி இல்லாம நம்ம உடல்ல வந்து என்ன நடக்கும்? சோர்வு, தளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி அயன் சக்தி அதிகமா இருக்கிறவங்க அவங்க எப்படி இருப்பாங்க? மிக உற்சாகத்தோட இருப்பாங்க. இது எதனால மிக உற்சாகத்தோட இருக்கிறாங்க அப்படின்னா செவ்வாயோட ஆற்றல் அங்க ஒத்து போகிறது இந்த ஆற்றலால அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பண்டைய காலத்துல வீரர்கள் எல்லாமே செவ்வாயோட சக்தியால தான் இயங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய தைரியம், துணிவு, போராட்டம், இந்த உற்சாகத்தோட எல்லாமே வந்து இந்த செவ்வாய் கிரகத்தோட ஒத்து போகுதுன்னு சொல்றாங்க. ஆன்மீக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்னாலே நம்மளுடைய உடல் வலிமை, ஆற்றல் மற்றும் தீவிரத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பழமையான ஆன்மீக நம்பிக்கைகள்ல என்ன சொல்றாங்கன்னா செவ்வாய்னாலே யுத்தம், வீரியம், அதே மாதிரி கடினமான உழைப்புக்கான கிரகமா கருதப்பட்டது அது பண்டைய காலத்துல. அதே மாதிரி முன்னேற்றத்திற்காக போராடும் தன்மையை யார் கொடுக்குறாங்க அப்படின்னா செவ்வாய் கிரகம் தான் கொடுக்குது நமக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு மந்திரம் சொல்றாங்க. என்னன்னா ஓம் அங் அங்காராய நமக அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து செவ்வாய் கிரகத்தின் ஆக்கிரமிப்பு சக்தியை சமம்படுத்த பயன்படும் மந்திரமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஓம் அங் அங்காரகயா நமக, ஓம் அங் அங்காரகாயா நமக. செவ்வாய்னாலே போராட்டம், துணிவு, உயிர் சக்தியின் அடையாளம். சிம்பிளா சொல்லணும்னா அன்புள்ளங்களே, இந்த வீடியோவோட நீளத்தின் கருதி இப்போதைக்கு இந்த கிரகத்தை பத்தி இப்போதைக்கு முடிச்சிடுறோம். இதற்கு அடுத்து மீதம் இருக்கிற கிரகத்தை பத்தி அடுத்த பாகத்துல நம்ம பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் இந்த சேனலை மற்றவர்களுக்கு உங்க நண்பர்களுக்கும் அனைவருக்கும் ஷேர் செய்து எங்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.